தமிழகத்தின் மாநில மரமாக போற்றப்படுவது பனைமரம். பழம் காலம் தொட்டே பண்டை தமிழர் வாழ்க்கையில் இந்த பனைமரத்தின் பயன்கள் ஆழமாக வேரூன்றி இருந்தது நம் அனைவரும் அறிந்த ஒன்றே. நம் பாரம்பரியத்தையும் பலவித அரிய தகவல்களையும் நமக்கு தெரிய வைத்ததில் பெரிய பங்கு வகித்தது பனை ஓலைகள், அதாவது ஓலைச்சுவடிகள். மின்சாரம் இல்லாத போது பனை ஓலை விசிறி பயன்படுத்தி இருக்கிறீர்களா? வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்தி பாருங்கள், அதன் பலன் எப்படி என்று. ஆண் பனையை அழகு பனை என்றும் பெண் பனையை பருவ பனை என்றும் சொல்வதுண்டு. தகவல் தொழில்நுட்ப வசதி இப்போது உச்சத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. பனை ஓலையில் நடந்த தகவல் பரிமாற்றங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஓலைச்சுவடிகள் ஒளித்து வைத்திருக்கும் தகவல்கள் எல்லாம் நமக்கு இதுவரைக்கும் பொக்கிஷங்கள் தான். பனை ஓலை தகவல்களுக்கு மட்டுமல்ல, நிழலுக்கும் உகந்தது. ஓலை குடிசைக்குள் இருந்தபோது வெட்கை என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்தது. இப்போது பலருக்கும் வெட்கை என்பது என்னவென்று தெரிகிறது. ஓலை குடிசைகள் எங்கு இருக்கிறது என்றுதான் தெரியவில்லை. இந்த பனையின் பலன்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு ஏராளமாக கிடைக்கிறது. குழந்தைகள் விளையாட நொங்கு வண்டி, பொம்மைகள் பயன்படுத்துவதற்கான தொப்பி, விசிறி, கூடை இது போன்ற பலவித கைவினைப் பொருள்கள் செய்வதற்கும் இதனால் பலரின் வாழ்க்கை தரம் மேம்படுத்துவதற்கும் பனையின் பங்கு அளப்பரியது. வருமானத்திற்கு மட்டுமல்ல, நம் உடல் நலத்திற்கும் இது உகந்தது. நொங்கு, பதநீர், பனை வெல்லம், பனங்கிழங்கு, பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி, இன்னும் நிறைய உணவுப் பொருட்களுக்கு இதுவே ஆதாரமாக உள்ளது. பனைமரம் உயர்ந்து வளர்ந்தது போல இதன் பட்டியலும் நீண்டு கொண்டே இருக்கும். பூலோக கற்பக விருட்சமாக நாம் போற்றக்கூடிய இந்த பனைமரம் எண்ணற்ற பயன்களை நமக்கு கொடுத்தாலும் இதோட எண்ணிக்கை என்று பார்த்தால் குறைந்த அளவில்தான் இருக்கிறது. பனைமரத்தின் வேர் தொகுப்பு மண்ணரிப்பை தடுப்பதற்கு பெரும் பங்கு வகிக்கிறது. நிலத்தடி நீரை தன்னகத்தே சேர்த்து வைத்துக் கொள்ளும் பெரும் பங்கை பனைமரம் செய்கிறது. இது பல்லாண்டுகள் வாழக்கூடிய தாவரம் என்றாலும் குறுகிய காலத்தில் நிறையவே அழிந்து விட்டது. இல்லை இல்லை, அழிக்கப்பட்டு விட்டது. ஓலைச்சுவடிகளும் குடிசைகளும் இருந்தபோது பனைமரத்தின் அருமை தெரிந்தது. ஓட்டு வீடு வந்த பிறகு அதன் கையாக பயன்படுத்திய போது பனைமரத்தின் வலிமை புரிந்தது. தற்போது கான்கிரீட் வீடுகள் பனைமரத்தை விட பல மடங்கு வளர்ந்து விட்டது. பனைமரங்களின் எண்ணிக்கைதான் மிகவும் குறைந்து விட்டது. மரம் வளர்ப்பது மண்ணுக்கும் மழைப்பொழிவுக்கும் நல்லதுதான் என்றாலும் அதிலும் பலவித பயன்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வழங்கும் இந்த பனைமரத்தை வளர்ப்பது மிகவும் நல்லது. இந்த சூழலுக்கும் நமக்கும் பனைமரம் அளிக்கும் பலன் அறிவோம், பராமரித்து பயன் பெறுவோம்.